காதலிச்சு கல்யாணம் பண்ண தம்பதிகள் கூட இப்போ சின்ன சின்ன காரணங்களுக்கும் பிரிஞ்சிடுறாங்க. ஒருத்தரை ஒருத்தர் ஏமாத்துறாங்க, கொலையும் செய்கிறாங்க. சில்லி காரணங்களுக்காக இன்னொரு துணையை நாடுறாங்க. இதோ இங்கே ஒரு பெண் செஞ்ச காரியம் இருக்கே, கேளுங்க, அதிர்ச்சியாக இருக்கும். என்னுடைய கணவர் தினமும் காலையில் ஏழு மணிக்கு கடைக்கு போயிட்டு நைட்டு பத்து மணிக்கு வீட்டுக்கு வருவார். அதே பகுதியை சேர்ந்த ஒரு வாலிபர் கூட எனக்கு கள்ளக்காதல் ஏற்பட்டுச்சு. அந்தோணி கடைக்கு போனதும் அந்த வாலிபரை வீட்டுக்கு வரவழைச்சு ரெண்டு பேருமே உல்லாசமாக இருந்து வந்தோம். இதை பற்றி தெரிஞ்ச என்னுடைய கணவர் என்னை கண்டிச்சாரு. இருந்தாலும் நான் அந்த வாலிபர் உடனான பழக்கத்தை விடலை. இதனால் என்னை கண்காணிக்க ஆறு மாசத்துக்கு முன்னாடி தன்னுடைய தாயை ஊர்ல இருந்து அழைச்சிட்டு வந்தாரு. அப்போ என்னுடைய மாமியார் அந்த வாலிபர் வீட்டுக்கு வந்து போவதை என்னுடைய கணவர்கிட்ட சொன்னாங்க. இதனால் என்னுடைய கணவர் என் மேலே கோபம் அடைஞ்சு திட்டினாரு. என்னை பற்றி என்னுடைய கணவர்கிட்ட சொன்னதாலும் என்னுடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததாலும் தலையணையால் அமுக்கி மாமியாரை கொலை செஞ்சேன். அப்போதும் ஆத்திரம் தீராம அவங்களுடைய முகத்துல தாக்கினேன். இதில் அவங்களுக்கு ரத்த காயம் ஏற்பட்டுச்சு. இதுதான் அந்த பெண்ணுடைய வாக்குமூலம். என்ன கொடுமை பாருங்க, கள்ளக்காதலுக்காக என்னென்னலாம் பண்றாங்க. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.